ரொம்ப ரொம்ப தடைகளை தான் பார்த்தேன். என்னன்னா டக்குன்னு பர்மிஷன்லாம் கிடைக்கல. உண்மையை சொன்னா முதல் முதல் நான் வந்து சர்ச்சில் போயிட்டு ப்ரேயர் பண்ணேன், மாதாவே எனக்கு நான் போற இடத்துலலாம் எனக்கு பர்மிஷன் கிடைக்கல, இந்த மாதிரி ஓவியம் என்ன அது புரியல அவங்களுக்கு, அது அவங்க மேல தப்பு கிடையாது, பர்மிஷன் கிடைக்கவே இல்லை. நான் மாதாட்ட ப்ரேயர் பண்ணிட்டு போய் அண்ணனை பார்த்தேன். எனக்கு ஏழுமலை அண்ணனை பார்த்தேன். அவர் பேருக்கு ஏற்ற மாதிரி அண்ணன் அண்ணன் சாரி தப்பா ரொம்ப உயரமா இருக்கிற ஒரு மனசு. அண்ணனை பத்தி பேசுறதுக்கு எனக்கு வயசுலாம் இல்லை, ரொம்ப நல்ல மனுஷர் அவரா இருக்காரு. உண்மை சொன்னா தீ நான் இங்க இல்லைன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். அதாவது நான் இந்த தொகுதி இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்றேன். அண்ணா நகர் தொகுதி இருந்தாலும் அது எங்களுடைய தொகுதி தான். பட் நான் இங்கே ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மனுஷரை தேர்ந்தெடுத்து இந்த மக்கள் ரொம்ப அறிவாளிங்க. அண்ணனை தேர்ந்தெடுத்தாங்க, பெரிய இருக்காங்க. அதனால நான் சொல்ல வந்துறேன், அண்ணன் எப்படின்னா பெரிய அண்ணன் ரொம்ப பெரியவரா இருக்கிற ஒரு மனசு அண்ணன். என்ன சொன்னா ரொம்ப குழந்தை மாதிரி அழகா பேசுறாரு, எங்களை வரவேற்கிறாரு. நாங்க ரொம்ப சாதாரண ஒரு ஓவியர், அதுவும் பகுதி ஆசிரியர், பெரிய ஆளுங்கெல்லாம் கிடையாது. எங்களை அவ்வளவுதான் welcome பண்ணாரு அண்ணன். ஆஹ் இதெல்லாம் நான் மறக்க மாட்டேன். நான் இது சொல்ல வந்துடுறேன். இது மட்டும் மாதாட்ட வேண்டிட்டு நான் போய் அண்ணனை பார்த்தேன். அண்ணன் சொன்னாரு, நீ ஏன் கவலைப்பட, ஃபீல் பண்ணாத, பண்ணலாம், நான் கூட இருக்கேன்னு அண்ணன் சொன்னாரு. போய் அண்ணனை மீட் பண்ணு, நம்ம சட்டமன்ற அண்ணன் அண்ணன் கருணாநிதி அண்ணனை போய் மீட் பண்ணுங்க அப்படின்னாரு. போனேன். அப்ப இருந்து எனக்கு சக்சஸ் தான் ஆச்சுங்க. இந்த ப்ரோக்ராமே சிறப்பா இருக்கு. கொஞ்சம் நேரத்துல இதெல்லாம் முடிச்சிருக்கீங்க, எனக்கு தெரியும். சூரியனுடைய பலம் எனக்கு தெரியும். இப்ப வெயில் தான் இருக்கு, வெயில் தான் முடிஞ்சிடும். இந்த முழுமையான ஒரு ஓவியத்தை வரைஞ்சு அண்ணனுக்கு அனுப்பிவிட்டேன். இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு காரணம் வந்து என்னுடைய பெற்றோர்கள் தான். என்னுடைய அறக்கட்டளைக்கு நிறைய பேர் நிதி உதவி கொடுத்து இந்த நிகழ்ச்சி நடந்தது நீங்க தான், உங்களால தான் நடந்தது. இதோட பாராட்டுகள் எல்லாத்துக்கும் நான் சொந்தக்காரங்க இல்லை, எல்லாமே நீங்க குழந்தைங்க தான், பெற்றோர்கள் தான். அண்ணன் ஏழுமலை அண்ணனும் நம்மளுடைய எம்எல்ஏ அண்ணனும் தான். நிஜமாவே ரொம்ப நல்லவங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க இந்த மக்கள். ஆஹ் அதனால இந்த மக்களுக்கு நன்றி, அண்ணனுக்கு நன்றி. ஆஹ் சீக்கிரம் அதாவது நவம்பர் இருபத்தி ஏழு சின்னவருடைய பர்த்டேக்கு அந்த ப்ரோக்ராமுக்கு கண்டிப்பா அண்ணன் வந்து இருந்து சப்போர்ட் பண்ணி ஒரு பெரிய நிகழ்வு உதயநிதி அண்ணன் போட்டோ வரையணும்னு ஆசை இருக்கு எங்களுக்கு. அதை முழுமையா அண்ணனே ஏற்று நடத்துறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம். நாங்க வந்து வரைஞ்சு கொடுக்குறோம், அண்ணன் சொன்னாங்க, நாங்க வந்து பண்றோம். Thanks ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க வந்து ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு வேலைக்கு எங்களுக்காக வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி. இந்த வெயில் என்ன சொல்லும்?
இந்த പോട്ടിയിൽ നിങ്ങളെ ഇത്ര നല്ലൊരു കാര്യം സാധിച്ചെടുക്ക് എന്റെ എല്ലാ അഭിവാദ്യങ്ങളും. ഞാൻ കേരളയിൽ വരുന്നത് പേര് ദിലീപ്, ടൈം വേൾഡ് റെക്കോർഡിന്റെ ഇന്ത്യൻ ബ്രാൻഡ് അംബാസഡറാണ്. നിങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും വളരെ സന്തോഷം.
மீண்டும் ஒரு முறை ஓவியர் அறக்கட்டளையின் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நன்றி, நன்றி, நன்றி.
என் பெயர் அருத்ரா. நான் இரண்டு ஸ்டாண்டர்ட் இருக்கேன்.
எந்த school?
Sandipani Vidyalaya. We are participating world record. Study second standard.
I am participating school.
My school's name is Jawahar Vidyalaya. I came to make world record.
என் பேர் அகஸ்தி. நான் வேதசாயரோட அம்மா. நாங்கள் வந்து விருகம்பக்கத்துலேருந்து வரோம். Times World Record Oviyalayam Trust and Arts Gallery அவங்க வச்சு நடத்துகிற வேர்ல்ட் ரெக்கார்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இவங்க வந்து அவங்களோட இன்ஸ்டியூட்டோட குழந்தைங்க தான். ஸோ ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. மாஸ்டருக்கு thanks and conduct பண்ண ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
பேர் வந்து எம் கனிஷ்கா. நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறேன். நான் வந்து ஓவியா வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட்.
நாங்கள் சாலி கிராமத்துலேருந்து வரோம். இந்த ஓவியாலயா கலைக்கல்லூரியில் டிராயிங் கற்றுக்கலான்னு இருக்கோம். இந்த சாதனை, உலக சாதனையில் நாங்கள் பங்கு பெறுறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். எங்கள் பசங்க ரொம்ப ஆர்வமாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இவ்வளோ அவங்க வெயிலில் வல டிராயிங் வரைஞ்சி நாங்கள் பார்த்ததே இல்லை. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஹாப்பி. பசங்களும் இந்த மாதிரி டுகெதராக சேர்ந்து பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க. நன்றி மாஸ்டர், thank you. முதல்வரை வரையறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்னோட பேர் வந்து கிருத்திகா. நான் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அவர் ஏஞ்சல் ஸ்கூலில் படிக்கிறேன். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். இந்த காம்படிஷனில் கலந்துக்கினது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Thank you.
Name வந்து பிரியா. நான் சாரோட கிளாஸில் ஒரு ஃபோர் மந்த்ஸ் தான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். நான் ஆல்ரெடி ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஒரு அந்த ஆஃப்டர் ப்ரெக்னன்சி, ஆஃப்டர் டெலிவரி வந்து என்னால் என்னோடய பேஷனை, என்னோட கெரியரை கண்டினியூ பண்ண முடியல. அப்படி இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணியிருக்காரு எனக்கு. அதனால் என் ஹஸ்பண்ட் பசங்களை பார்த்துக்கிட்டதுனால என்னால் கண்டினியூ பண்ண முடியுது.
Good afternoon. என் பேர் சிவன்யா அஸ்வின். நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் போகிறேன் எவர்கிரீன் பப்ளிக் ஸ்கூலில். நான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் பார்ட்டிசிபேட் பண்ண சான்ஸ் தந்த எங்கள் மாஸ்டருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். இது வந்துட்டு டென் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த சிஎம்ஐ வரைஞ்சிருக்காங்க. Thanks.
Super. Again இன்னொரு வாட்டி ரெடி. சூப்பர். ஓகே, ரொம்ப thanks.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். நான் முதல்வன் திட்டம் இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல், மக்களை தேடி மருத்துவம், ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல். உரிமையை மீட்க ஸ்டாலின் குரல், தட்டி கேட்க ஸ்டாலின் குரல், நீதியை காக்க ஸ்டாலின் குரல், தீமையை தோற்க ஸ்டாலின் ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின்.
வணக்கம். இன்னைக்கு ஓவியாலயா அறக்கட்டளையின் சார்பாக தாயுள்ளம் கொண்ட தமிழக முதல்வர், மக்கள் எண்ணங்களில் நிறைவாக இருக்கக்கூடிய ஐயா அவர்களை வண்ணங்களிலால் கிட்டத்தட்ட இருநூறு மாணவர்கள் பங்கு பெற்று அவருடைய திரு ஓவியத்தை மாணவர்கள் அழகாக வரைந்தார்கள். இப்போ வரையணுன்ற கான்செப்டில் எத்தனையோ படங்களை வரையலாம். இருந்தாலும் எல்லாரோட நலனுக்காக கல்வி, பள்ளி கல்வி மற்றும் மாணவர்கள் நலன், இந்த மாதிரி எத்தனை எண்ணற்ற திட்டங்களை நாள்தோறும் சிந்தித்து மாநிலத்திலே முன்னோடி தமிழக முதல்வராக விளங்கக்கூடிய ஐயா அவர்களின் திருவுருவத்தை நிறைவாக எல்லாரும் மனதிலும் முடிவு செய்து ஐயா அவர்களின் திருவுருவத்தை வரைய ஆரம்பித்தார்கள்.
வணக்கம். நான் வந்து இடைக்காட்டூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில ஓவிய ஆசிரியரா இருக்கேன். என்னுடைய மாணவர் தான் முனியசுவாமி. அரும்பாக்கம் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல பார்ட் டைம் டீச்சரா இருக்கிறாங்க. அவங்க வந்து வருஷ வருஷம் ஏதாவது ஒரு சாதனை பண்ணிட்டே இருப்பாங்க. நிறைய அருள் தலைவர்களுடைய ஓவியங்கள் இந்த மாதிரி மாணவர்கள் வச்சு நிறைய கண்காட்சி நடத்திருக்காங்க. நிறைய மாணவர்கள் வருஷம் வருஷம் குறைந்தது எனக்கு தெரிந்து ஒரு நூத்தி ஐம்பது இருநூறு மாணவர்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க வந்து இந்த வருஷம் வந்து ஆஹ் நம்ம முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய போர்ட்ரைட் டிராயிங்கை வந்து ஆஹ் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி நூறு அடி சதுர அடி எல்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. மாணவர்கள் வந்து வெறும் சாதாரண சாக்பீஸ் வச்சு வரைஞ்சிருக்கிறாங்க. அது ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு ஓவியம். அது பண்ணியிருக்கிறது எங்களுக்கு ரொம்ப உண்மையிலேயே பெருமையா இருக்குது. எனக்கு இந்த எனக்கு இந்த ஆசிரியர் மாணவர், அதாவது அரும்பாக்கம் ஹையர் செகண்டரி ஸ்கூலுடைய ஓவிய ஆசிரியர் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுங்கிறத நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.
வணக்கம். Kazhugu channel வந்து எனக்கு எப்பவுமே நிறைய நேரங்களில் எனக்கு சப்போர்ட் பண்ணி முதல்ல உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் நான் என்னுடைய பேர் முனிசாமி. ஆஹ் பத்தாயிரம் சதுரடியில ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்கோம். ஆஹ் இந்த ஓவியத்துடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் பகுதி நேர ஆசிரியராக இருந்துருக்கோம். ஆஹ் கடந்த ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமா நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு சம்பளத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பத்தாயிரம் சதுரடி என்ன காரணம்னா, இந்த பத்தாயிரம் சதுரடி, அதாவது பத்தாயிரம் சதுரடியான மக்கள், அதாவது பத்தாயிரம் எண்ணிக்கையான மக்களுடைய வாழ்வாதாரம் ஆஹ் முதல்வர் கையில தான் இருக்கு. அதை சொல்றதுக்காக தான் முதல்வர் படத்தை வரைஞ்சிருக்கோம். ஆஹ் அவரு வந்து எங்க நல்லா பண்ணி நிரந்தரம் பண்ணணுன்றதுக்காக தான் எனக்கு இந்த ஓவியமே வரைஞ்சிருக்கேன் நான்.
ஸோ அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும். ஆஹ் இந்த ஓவியம் வந்து முழுசா ஆஹ் இதோடைய கிரெடிட்ஸ் எல்லாம் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் சேரும். நான் என்னதான் நான் சொல்லி கொடுத்தாலும் அதை இங்க அழகா வரைஞ்சு ஆஹ் இன்னைக்கு வந்து அதாவது அவங்க குனிஞ்சு வரைஞ்சதுனால நான் இன்னைக்கு நான் நிமிர்ந்து பேசுறேன். ஆஹ் ஒரு மாணவனுக்கு நம்ம என்ன கொடுக்கணுமோ அதை நம்ம திருப்பி கொடுப்பான்றத நான் இந்த நேரத்துல உணர்ந்தேன். இன்னைக்கு எல்லா எல்லா மக்களும் எல்லா பேரண்ட்ஸும் வந்து நீங்க ஒரு நல்ல ஆசிரியர், நீங்க நல்ல டேலண்டான டீச்சர் சொன்னாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து என்னுடைய முழுசா சொல்லணும்னா என்னுடைய மாணவர்கள் தான். இது ரொம்ப ரொம்ப வெயில் ஜாஸ்தியா அடிச்சு. என் மூஞ்சி பேசும்போது தெரியும் உங்களுக்கு அவ்வளவு டயர்ட்னஸ். அதாவது இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு மே மாசத்துல எப்படி வெயில் அடிக்குமோ அது ஆகஸ்ட்ல அடிச்சது அந்த வெயில். அந்த வெயில் ப- வெயிலையும் பொருட்படுத்தாம என்னுடைய மாணவர்களுடைய ஓவிய திறன் வந்து இங்க வெளிப்பட்டுச்சு. அவங்க திறமை வெளிப்பட்டதுனாலதான் நான் ஒரு நல்ல ஆசிரியரா இங்க வெளிப்பட முடிஞ்சது. ஸோ கருணை கொண்ட முதல்வருக்கு நான் இந்த இடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என்னுடைய மாணவர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு அஹ் ஒரே ஒரு நாள் அவங்கள வந்து வாழ்த்துனா கூட எனக்கு பெரிய சந்தோஷம். ஆஸ் எ டீச்சரா நான் ஆஹ் அதுதான் முதல் கோரிக்கையா நான் வைக்கிறேன். ஆஹ் என்னுடைய மாணவர்கள் வந்து ஒரு நாள் கூப்பிட்டு அவங்கள ஆனர் பண்ணணுன்றது என்னுடைய ஆசை. அட்லீஸ்ட் கூப்பிட்டு ரொம்ப நல்லா பண்ணிக்கிங்க, நீங்க கை கொடுத்தீங்கன்னா கூட எனக்கு பெரிய சந்தோஷம். முதல்வருக்கு நான் இதுதான் நான் முதல் கோரிக்கை கோரிக்கை வைக்கிறேன். Thank you.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.